என்ன பாட்டு பண்ண?
நானே
தப்பா தானே பண்ண?
நானே பண்ணா
என்ன கேக்குற நீ?
வர பாடு நோவுது.
டேய், யார பாடுற? என்னடா பாட்டு பண்ண? பாடு
நான் தப்பா பண்ணா?
பாடு.
மைமா பேரு தாண்டா அஞ்சலா, மைமா பேரு தான்.
மைமா பேரு தானே அஞ்சல.
கபில் புந்துட்டான்.
பாடலாமா அந்த பாட்டா?
ஐயோ தப்பா நினைக்காத, நான் ஒரு தொத்து வாய் முண்டா.
தவறா பாடலாமா? எவ்வளவு மக்களுக்கு அமர்ந்துருக்காங்க.
ஏ ஏதோ உழைச்சுக்கிறேன் தெரியாதா?
உழைத்தேனிய
நான் ஒரு தொத்து ஏதோ புலால் ஆச்சு விட்டுக்கிறேன்.
உள்ள லட்சி விட்டேன்.
ஆ ஆ தப்பா நினைக்காத, நான் ஒரு தொத்து வாய் முண்டா.
என்னை பார்த்து அந்த பாட்டு பாடலாமா? நீ தொத்து வாய வாங்கி போட்டவா வாடகா.
ஆ ஆ எதோ கோத்தா வரமுடியாது படா. என்ன
யாரை பார்த்து கோத்தாண்ட பார்த்து கேக்குற?
ஆடங்கோத்த உன்னதான் என்ன என்ன பண்ணுவா?
என்னையா? ஏய் பார்த்து பேசுறா யாருன்னு
கோத்த பார்த்துருந்தா பேசுறேன்.
மரியாதை கொடுத்து பேசு. பெரியவரை பார்த்தா கையெடுத்து வணங்கணும்.
ஏய் வணங்க முடியாது பட.
வணங்க.
கோத்த வந்தது வராது சூத்த போட்டு கீப் பண்ணியே உனக்கு மரியாதை தரணுமா? மரியாதை.
அவனை இறங்கி வந்தனா கதை கந்தலாயிடும்.
ஏய் இறங்கி வாடா, இறங்கி வா.
டேய் ஓய்வுடா.
எல்லாம் வழி விடு. வாடா இறங்கி வாடா,
இறங்கி வாடா, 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 இறங்கி வா.
வா வச்சுக்கலாம் வா வாடா.
இவன் பேசுறது எப்படி இருக்குது? அந்த தெருல நாய் கொலைக்கல, அதே மாதிரி நாய் கொலைக்குது பாரு, கொலைக்குது பாரு நாய்.
என்ன என்ன பார்த்தா நாய் உன் மூஞ்ச பாத்தியா?
என்ன முடிங்க
ஓத்த செனகோருக்கு சூத்தாட்ட மூஞ்ச என்ன நாயின்ற?
என்ன பார்த்தா கேட்கறத பார்த்தா
என்ன
சீக்கிரம் வாங்க.
ஏ வர முடியாதுன்றே.
வர முடியாது. இறங்கி வந்தா தோல் உஞ்சிடும் போ.
கோத்த இறங்கி வாடா,
என்னதான் மனசுல என்ன நினைச்சுக்கிறேன்? ஏய் என்ன இறங்கி வர மாட்டேன்னு நினைச்சுக்கிறியா?
வாடா இறங்கி வாடா. கோத்த இறங்கி வரமாட்டேன்னு இல்லை, இறங்கி வந்து ஏற முடியாது. கோத்த அடி பண்ண மாற மாட்டேன் இருந்தா
சொல்லிட்டேன் பாடுறா அப்படியே. ஏய்
என்ன சிரிக்காதடா, சூத்து வாயிலாம் ஏற்றி சத்தியமா சிரிக்காத. நீ ஆட்டாட தானே கொண்டு வந்தா, இல்ல மாடு மேய்க்கும்.
ஆமா, எதுக்கு வந்தீங்க நீ? ஆடு மேய்க்கவா? உன்னை யாரும் ஆடு மேய்க்க சொந்து
காது கேக்குதாடா?
என்னடா தேவடியா பசங்களை கத்தி கிடைக்கும்?
வந்துட்டாரு பாரு, சம்சேரி விட்டு கூட
என்னடா பண்ண பாடு?
பாரு. ஆனா பாரு, வந்த உடனே ஓத்தான்ற அவனை போய் கேட்டா என்ன வந்து பாருங்க.
என்ன கேட்டா?
என்ன பார்த்து ஓத்தான்றா?
இந்த பையனா உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டா?
இந்த பையன் தானே கேட்டான். என்ன பார்த்து ஓத்தான்னு கேட்டான்டா.
கேட்கலாமா அந்த வார்த்தை? என்ன பார்த்த?
இந்த பையனா கேட்டான், உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தான்டா என்ன பார்த்து கேட்டான்டா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்தா கேட்டான். இந்த பொடி பையன், பொடி பையன், இந்த பையன் தான்டா
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
கேட்டான்டா. கேட்கலாமா அந்த வார்த்தை? என்ன
இந்த பையனா கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டா?
உன்னை பார்த்தா என்னன்னு.
என்ன பார்த்து 52 வாட்டி அதே கேட்டுக்கிறேன். கேட்கலாமா அந்த வார்த்தையை? கேளு, வர சொல்லு, பையனை வர சொல்லு.
இங்க வா, இங்க வாடா.
டேய் வர முடியாது.
பேடாவா?
என்ன
வேண்டாம் வேண்டாம், ஓச்சு போட்டுக்கிறேன்.
பேடா வர முடியாது பேடா. ஏய், அவர் வயசுன்னா
என்ன ஓத்தா பேசுற மரியாதை கேட்டுக்கோ.
என்னடா பண்ணுவ?
எங்கன்னா முன்ன வந்து உதவாங்கி சாவுடானா அவன் ஏன் சூத்த கேட்கிறான்டா?
நான் மட்டும்தான் பணம் வாங்கி போறேன், இவர் சும்மா கையாட்டி போறாரு. சிரிக்காதடா. அவனுக்கு ஐயா சரியான பூனை காசு நீ. நீங்க மறுபடி
என்ன
கேட்கலாமா அந்த வார்த்தை? கேளு சீக்கிரம்.
பெரியவங்க சின்னவங்க வயசு கிடையாது.
அதுக்கே சின்ன பையன் சின்ன பையன் தான்டா வந்துட்டு வர தவம் நடிக்கிறான்.
எம்மா உண்டு பையன் நீ
ஒரு குழந்தை பையன் மரியாதை இல்ல.
டேய்
ஓத்தான்னு கேட்கலாமா அப்புறம் அவரா?
அச்ச மாதிரி தான்டா ஓத்தா கேட்டான். அச்சத்துக்கு அப்புறம் தான் ஓத்தா.
டேய் டேய், யாரு பார்த்து யாரா உனக்கு மச்சான்?
ஏன்டா மச்சான் அடிச்சா நான் தான் அடிச்சா பையன்.
ஏய், அடிப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட வச்சிடுவேன்.
என்ன என்ன
சும்மா இல்ல. பணம் குத்துக்கிற பணம் காட்டு கட்டா,
ஆட்டே காட்டா
பணம் குத்துக்கிற கட்டு கட்டா.
கட்டு கட்டா
1250, 1250.
எவ்வளோ?
சரி
1250 ரூபாய் கட்டு கட்டா கொடுக்குறேன்.
ஏன் பணமா தெரியாது?
எந்த கோயில்ல உக்காந்து பிச்சை எடுத்து?
ஆமா, பிச்சை பிச்சை. அந்த பணத்தை இங்க வச்சுட்டு எங்கடா போக சொல்ல அவனை.
எங்க வா, எங்க வா, பணத்தை வாங்கினீங்க தானே?
என்ன டேய் பணத்தை யார் என்ன குத்தா?
கொடுத்த பணத்தை குடுறா, வாங்கின பணத்தை குடுறாங்க.
என்னடா அங்க அம்மா என்ன ஆடா ஓ பாரு.
ஆடாங்க டேய்
ஓட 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 ஓட.
ஏய் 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 ஏய், கீழே போறத.
ஓத்த முன்ன வந்து பேசுறான்.
என்ன மச்சான் அடிப்பான் பாருங்க.
ஏய், யாரா உனக்கு மச்சான்?
இதுக்கப்புறம்
ஏய் பையன் வேற கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிக்கிறான்.
தெரிஞ்சு போச்சா உனக்கு?
இது கூழ் போயிட்டாங்க வாடா.
வாடா, பணத்தை இங்க வச்சுட்டு எங்கடா ஓடி போ.
டேய் முன்ன வந்து பேசுறான், முன்ன வாடா.
ஆ ஏன்பா நீ அடிப்ப?
ஏய், கீழே போறாத.
இப்பதான் ஒரு பல்லு கட்டி வந்துக்கிறான். சிரிக்காத செத்துருவோம்.
பணத்தை வச்சுட்டு எங்கடா பொறுக்கு போ.
டேய் பணத்தை யாராண்டு குத்தா?
வர பணத்தை வாங்கி மிரட்டுறான் என்னையா?
சாட்சி வேணும். பணத்தை யாராண்ட கொடுத்த?
பணத்தை அவன் கேட்டான்டா. வீட்டை தேடி போனா வீட்டுல அவன் ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
பணத்தை அவங்க அம்மாட்ட நான் கொடுத்தேன்.
உங்க அம்மா சாட்சி யாராவது இருக்கிறாங்களா?
சாட்சி இருக்காங்களே, அவன் பொண்டாட்டி கா மீ நீ
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்துக்கா என்னக்கா அதான் என்னக்கா
ஏய் நல்லா காமினி.
பேர் வேற எது?
வேறா என்னது காமினி?
காமினி.
காமினி.
வேற எது?
ஏய், பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சியா மண்டாட்டி காமினி. மொத்த இவளுக்கு ரெண்டு பேர் தானே, அவளை கூட வந்து அடிச்சுக்கடா.
ரெண்டு பேர் தான்டா. ஐயோ பேர் அவனை கூட்டம் அடிக்குவா.
பணத்தை அவளோட கொடுத்துட்டு என் சூத்த ஏன்டா கேட்பீங்க?
உங்க அம்மாவியா?
என்ன வார்த்தை பேசுற மாதிரி பையன்.
ரெண்டு பேர் கூட வந்து அடிச்சுக்க. ஆஃபர் ஆஃபர்.
ரெண்டு பேருமா? மச்சான் நீ ஒண்ணு நான் ஒண்ணு கேக்குறான். அவன் கூட போய் சண்டை போடுறானா?
டேய், இவ்வளவு கௌரவமா இறங்கி வர்றியா? இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
டங்கோத்த கேட்டா பண்ற கேள்வி.
எல்லாம் உங்க அம்மா. இப்ப என்ன
அவனை ஓட்டான்றா, நீ என்ன ஓமான்னு ஒரு மரியாதை இல்லைங்க. பணத்தை வச்சுட்டு போக சொல்லு.
டேய், இது எதுக்கு?
எது?
இது சுத்த வேஸ்ட்.
டேய், என்னடா பையன் சொல்ற? டேய்
என்ன இதுதான்?
எது கலை தேவியா? ஆமாச்சா, வேஸ்ட் தான்.
டேய், யார பையன்
ஏன் நைட்ல கூத்தாடுறேன், பகல் அண்ணா?
மாட்டேங்கிற.
டேய், இது எதுக்கு? இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும்.
இதை விட்டா அடா போடா.
ஐயோ, அவர் வாத்தியாருக்கு தெரியுங்க.
டேய், 1008 தொழில்.
வாத்தியார் வணக்கங்க. எப்படி அம்மாவன வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க. போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறான்.
நல்லா கேள, நல்லா கேள அவனை.
டேய், எவனை நாங்க நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்த்தமோ அவன் தானே முதல்ல அடிக்கிறான் எங்களை.
ஆமா, இங்க போய் இங்க வர மாதிரி அவன்.
நடா பாவம் பண்ணும். பூண்டு விற்கிறவனும் புளி விற்கிறவனும் சம்சா விற்கிறவனும் உள்ள பொறி உண்டு விற்கிறவனும் இவனுங்கெல்லாம் கம்பெனில சேர்த்துக்கிறாங்க. படுற பாடுக்குது பாரு.
டேய்,
8:30 மணிக்கு வேணான்னா 9:30 மணிக்கு எங்க வேணா தூங்கி போட்டு வந்தாலும் நான் போன் எடுக்கிறேன்.
போரு போரு, உன்னால வரத்தலா மாடங்க. டேய், என்ன தொழில் தெரியும் உனக்கு?
என்ன தொழில் தெரியும்? என் சிசையனை கேளு.
யார் உனக்கு யாரா சிஷியா?
யாரும் வந்துக்கிறாங்க.
டேய், உனக்கு யார் சிஷியா?
போறான் அவன் தான்.
இந்த பையனா? டேய்,
செருப்பாடாடி.
என்ன வாஜாரா உன்ன பார்த்து சிஷிட்டாமா?
நானா?
என்னடா அதுக்குள்ள ஒரு குரு மறந்து.
எனக்கு நீ குருவா?
வேற என்ன?
டேய், பாத்தி பேசுறா.
ஐயோ, புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முடிக்கணும். ஐயா, நீங்க எங்களுக்கு குருவா?
வேற என்னடா அதுக்குள்ள ஒரு குருவை மறக்கலாமா?
ஐயோ, ஓ, சிறு துரும்பா இருந்தாலும் பல் குத்து உதவுங்க. கையை கட்டுற பாடு வாஜார் பேசிக்கிறாரு. ஐயா பேசலாங்களா?
அட பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு
நீ இருக்கிறதுனால தம்பா பயமா. ஐயா நான் பேசலாங்களா?
பேசு பேசு பேசு.
ஐயோ கடவுளே. ஐயா நான் கையை கட்டுறேன்.
வாஜார் பேசுறாரு, ஏன்டா தாலி அறுக்கிறாரு, நல்லா காட்டுறா. ஐயா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு பாருங்க,
நல்லா என் பெருமை தூக்கி சொல்லு.
என்னோட தூக்கி இறங்கிறான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு பாரு, வேன் பின்னாடியே ஓடியாந்தே என்ன கூட நாடுது.
என்னது என்னத்துக்கா
ஏன்னா
என்னதுக்கா என்னத்துக்குடா
இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வரத்துக்கு முன்னாடி என்ன வேலை
என்னது?
என்ன வேலை செஞ்சவன்?
செஞ்சிருந்த?
எனக்கே மறந்துருச்சு.
என்னடா வேலை செய்ய சீக்கிரம் சொல்றா.
டேய் என்னடா ஒரு பாஜா நின்னுங்கிறான், அவன கட்சி பேசுறான்.
என்ன வேலை?
என்னடா
அவன் எப்பவுமே அது மாதிரி தான். ஐயா என்ன வேலை?
என்ன வேலை? என்ன வேலை சொல்லுங்க.
என்னதா?
அம்மா வாங்கலம்மா ஐயத்தாய்.
ஏய், என்னடா வேலை இது?
நாங்க பம்ப கம்பல சிலம்பாடிந்தாங்க.
என்ன வேலை இது? எங்க தர்ம கம்பெனியா?
சிலம்பாடின உண்மைதான், சிலம்பாடின உண்மைதாங்க.
என்ன உண்மைதான் உனக்கு தெரியாது.
இதோ பாரு, இவ்வளோ மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க. சத்தியமா நாங்க நல்லா ஆடுவோங்க.
நீ எப்படி அப்படிக்கா
நாங்க நல்லா கையை தூக்கி ஆடுவோங்க.
ஆமா, டியூப் லைட்லாம் ஒட்டி சாப்பிடுவாங்க.
அப்படியே மண்ணு துணி மணியா?
ஏன்னா ஊர்ல சாப்பாடு போட மாட்டாங்க.
உண்மைதாங்க, உண்மைதான். டீப் லைட்லாம் ஓடிப்ப நல்லா ஆடுவோங்க. இவன் எப்படி ஆடுறான்?
இவன் எப்படி ஆடுறான்?
நம்ம கைனுக்கு மருந்து போட்டுன்னு வரான், எதுமா சிலம்பாடுறான்னா.
அப்படி ஆடுற நீ?
இதான் நான் தான் மென்டல் ஆச்சேப்பா.
வேற என்ன? வேற என்னடா?
மென்டலு
என்ன
கம்பெனியே மென்டல் கம்பெனி. ஒரு 17 மென்டலுங்களை சேர்த்துக்கிட்டு நாங்கள் படுற பாரு பாடு, கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதுடா பாவிங்க. ஐயா தான் மென்டல் நம்பர் 1. இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார், உள்ள பவுடர் போட்டுங்கிறார்.
யாரு யாரா?
அடுத்தது அவர் தான் வருவார். மக்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்க்கிறாங்க.
யாரு
செயலாளர் பார்க்கல.
இல்லையே.
காற்றில் ஆடும் இடத்தில் என்ன
எங்க இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து சாரா கடை வச்சு பயிற்சி போட்ட.
இதை விட்டா இந்த ஊர் தலைவரை பார்த்து, ஏன் வேற எந்த கடை வைக்க மாட்டியா?
வேற என்ன கடையில வருமானம் இருக்குது?
மல்லிகை கடை வைக்க மாட்டேன், சாராய கடை.
இதில் தான் நல்ல வருமானமே. ஆமா, நீ ஆட்டாடாத, ஏன் கூட வந்துரு.
ஏன்? ஏய், அந்த பையனை கூட நான் போயிடுறேன்,
அருமையான தொழில்.
என்னங்க போங்க, பக்கத்துல தனம் கம்பெனி ஆடுதான், அதுல ஒரு 80,000 கடன் வாங்கிக்கிறேன்.
அந்த பையனை கூட நான் போயிடுறேன். ஏய், அட போய்.
அம்மா பக்கத்துல தனம் கம்பெனி ஆடு
ஏய், வரப்போறாரு தேவாங்க.
லேட்டு இவனால தான்மா பானாவரம் வந்து நின்னும்.
வாஜார் பார்த்துட்டு வருவார், போட்டு போயிட்டா.
தனம் கம்பெனி ஆடுதுன்னு பேக தூக்கி இறங்கி போட்டான். ஸ்மூத்தா போய்
அடே,
அதே தான் அந்த பாழ படத்துக்கு கூட
ஏய் வாங்க.
ஏய், நான் வரல, நீ என் கூட வந்துரு. அருமையான தொழில்.
என்ன தொழில?
என்ன தொழில்? எங்க சாராக கேட்ட என் சாரா கடை பக்கத்துல உனக்கு சாக நகர பொறுத்தவரை என் கூட வந்து
போ மச்சான், நல்ல வேலை எது என்ன?
எனக்கு சாகனா கடை.
நான் சும்மாவே வந்து சாப்பிட்டு வருவேன்.
ஆமா, உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
எனக்கு
ஆனா உனக்கு கோத்தா நக்கிற வேலை,
டேய் ஐயாவுக்கு என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
பழைய விரிச்சு போட்டா மாத்திரது மாட்டோம். எதுவும் கிடைக்கலனா, எதுவும் கிடைக்கலனா உம்மால நக்கு.
நக்கு.
வாங்க வாடா, உன்னை அடிக்கவே மாட்டேன்.
ஓ, அடிக்க மாட்டேன்ல, அதை கீழே போட்டு நான் அவனை கூப்பிட சொல்லு.
ஓட்ட மாட்டேன், சீக்கிரமா. ஏய் மென்டல போய் வர சொல்றாங்க.
நீயே கூப்பிட்டு ஒரு நாளைக்கு நீ.
சரி வாடலே, வாடா.
அடிக்க மாட்டேன்.
அடிக்க மாட்டேன், வா. டேய் அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன்.
ஐயோ, சும்மா சும்மா அடிக்காத, தப்பு.
ஏன் சப்பா வராதா? சப்பா வராதா? வராதானே போறோம். டேய் வாங்க.
ஐயா, தவற என்னாதீங்க.
என்னடா நீங்க கிடக்குறீங்க?
நாங்க ஒரு விகட கவிங்க, சிரித்து வாழ வேண்டும். பையன் நவ தேடிங்க விடு.
இல்ல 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 மாட்டேங்கிறேன்.
வேணாம் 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 வேணாம்.
என்னடா கால தாமதம் என்றால் கட்டுக்கல்ல கொட்டி இழக்கிற. வாங்க, இந்த நாட்டின் பெயர் என்ன?
தமிழ்நாடு, ஆந்திரா வயது பின்ன பாக்குறான் நல்லா ஆப்பிரிக்கா குரங்காட்டம்.
சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி, சத்தியபுரி.
என் பானிபூரின்னு வைக்கிறேன். சத்தியப்பரே வாயில என் கோலம் விட்டு aattam.
இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டு வரும் சத்தியசீல மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் விஷக்கொடி.
வாழ்க
வாழ்க.
அமைச்சர் விஷக்கோடி, விஷக்கோடி என்ற பெயர் வருகிறேன்.
வாழ்க. பாம்புக்கு தேளுக்கு இந்த விஷ கொடிக்க.
பள்ளியில விஷம், கொடுக்கல விஷம், உடம்பெல்லாம் விஷம், உடம்பெல்லாம் விஷம்.
உண்மைதாங்க.
அப்படி இருக்க எனக்கு
நீங்கள் இந்த உலகில் யாரு?
எனக்கு இந்த உலகிலே,
யாரு?
யாரு
இந்த உலகிலே எங்களுக்கு
யாரு?
யாரு
ஈரல் உலகம் என்னைய போட்டினார், ஈரல் உலகம் என்னைய போட்டினார்.
உலகம் உன்னை போட்டுட.
அனைவரும் எனக்கு பாடுகிறீர்கள். எனக்கு இந்த உலகில்
யாரு யாரு?
அப்படி நிகழில்லாமல் ஒரு புகையில் ஒரு சிங்கமாக வந்து கொண்டு வருகிறேன்.
ஏய், உண்மைதாங்க, உண்மைதான்.
மன்னர் ஏதோ ஆலோசனை கூட்டு கூட்டி இருக்கிறார். சென்று மன்னரை சந்திக்கிறோம். ஓடிவா ஓடிவா ஓடிவா.
புறப்படு.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வளர்ந்தால் சட்டம் வேண்டுமா? நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா?
அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் சட்டம் இருக்குமா? மனிதன் என்ற போர்வையில் மிருகமா என் நாட்டிலே உண்மை தன்னை ஊமையாக்கி எழுதி வைத்தார் ஏட்டிலே.
அங்கே எழுதி வைப்பார் ஏட்டிலே. சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. தர்மதாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா, உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா?
அங்கே தலைகுனிய வைப்பதா? சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை மேய்வதா, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை மேய்வதா, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். ஊமை என்ற மொழிதான் என்று போக போக
நான் போக போக காட்டுகிறேன். சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
சபையோருக்கு வணக்கம். நானோ இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னருக்கு மகனாக பிறந்து இந்நாட்டு இளவரசன் முரளி முரளி என்று பெயர் பெற்று சீரம் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு ஒரு தம்பி இருக்கின்றான், அவன் பெயரை முத்து.
நன்றி நன்றி. அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இந்த அழகான மலையனூர் கிராமத்திலே சைலன்ஸ் மாரியம்மனுக்கு ஒரு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான திருவிழா செய்து நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக எங்கள் வந்தவாசி ஸ்ரீ kalaidevi nadagam தெய்வத்திரு கலைத்தென்றல் காசிநாதன் குழுவினரை கொண்டு வந்து இந்த அழகான கிராமத்திலே அரிய வாய்ப்பு தந்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அழகான வேளையிலே வாதாபி அனதாபி என்று சொல்லக்கூடிய இரு அரக்கர்கள், இரு அரக்கர்களை அழிப்பதற்காக காமாட்சி வேள்வியிலே ஜம்பு மகாரிஷி கோத்திரத்திலே 32 விருதுகள் பெற்று அழகான யாகத்திலே ஒரு குதிரை மீது வன்னியரை படைத்தார்கள். அந்த வன்னியர் குல சிகாமணிகள் 32 விருதுகள் பெற்ற வன்னியர் குல சத்திரியர்கள் இந்த அழகான வேளையிலே வன்னியர் குல சத்திரியர்களுக்காக, அது மட்டும் இல்லாமல் யாதவ குல சிகாமணிகள், யாதவ குல சிகாமணிகள் வன்னியர் குல சத்திரியருக்காகவும் யாதவ குல சிகாமணிகளுக்காகவும் இதோ ஒரு வன்னியர் பாடல்.
என்னுயிர் தந்து இனமானம் காத்து வன்னியர் குல சிங்கங்களே, என்னைய செயலை என்னைய வழியே நடத்தி முடியாமல் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் அழியாது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை தந்த வரமல்ல, உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்ததாலே வந்தது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை தந்த வரமல்ல, உங்கள் 21 உரமாய் தந்ததாலே வன்னியர் மட்டும் வாழ்ந்திடல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திடல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. 108 ஜாதியை உயர்த்தி உயிரினை தந்த போரிது. எல்லா ஜாதியும் எல்லா பதவியும் நீங்கள் வரமாய் தந்தது.
எல்லா ஜாதியும் எல்லா பதவியும் நீங்கள் வரமாய் தந்தது. ஏற்றிய விளக்கினில் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே நடக்குது. எங்கள் தளபதி மாவீரன் குரு சிறிய தலைமையில் அணிதிரள்வோம். அன்றும் இன்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழியில் நடந்திடுவோம். எங்கள் தளபதி மாவீரன் குரு சிறிய தலைமையில் அணிதிரள்வோம். அன்றும் இன்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம். தடுத்தே வைத்த நாயத்தை என்று அரியணை ஏற்ற சூழ் உரைப்போம். தடுத்தே வைத்த நாயத்தை என்று அரியணை ஏற்ற சூழ் உரைப்போம். அன்றும் இன்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம். எல்லா ஜாதியும் எல்லா பதவியும் நீங்கள் வரமாய் தந்தது. எல்லா ஜாதியும் எல்லா பதவியும் நீங்கள் வரமாய் தந்தது. ஏற்றிய விளக்கினில் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே நடக்குது.
சிறப்பாக நன்றி நன்றி. வன்னியர் குல சிகாமணிகளுக்காக, வீர வன்னியர் சத்திரியர்களுக்காக அழகாக பாடல் பாடிய அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது கிராம பொதுமக்கள் சார்பாகவும் நமது ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், வாழ்வு உறுப்பினர்கள், நாட்டாண்மைதாரர்கள், விழா குழுவினர்கள், ஆலய தர்மகர்த்தா, நமது கிராம இளைஞர்கள், மகளிர்கள், கிராம பொதுமக்கள் சார்பாக எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக ரூபாய் 200 வாரி வழங்கியிருக்கிறார்கள். வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வன்னியர் குல சிகாமணிகள் இந்த பாடலுக்காக எத்தனையோ உள்ளங்கள் வாரி வழங்கி கொண்டிருக்கிறது.
வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம்.
இருந்தாலும் எனக்கு ஒரு தங்கை இருக்கின்றாள் முத்தழகி. அவளோ என் நாட்டிலே பாடசாலையிலே பாடம் பயின்று கொண்டிருக்கிறாள். என் தங்கையை பார்க்க வேண்டுமே. தங்கா,
தேவா திருநடனம், தேவா திருநடனம், தேவா திருநடனம். மாவட தண்ணீர வந்தளவனே மாதவந்தனே சிதம்பர தேவா திருநடனம் திருநடனம் திருநடனம்.
பிறந்தக்க பிறவியால் மாநில பிறவியில் பல தமிழக எண்ணத்தை பாராட்டி சீராட்டி பண்புதல் சேற்றோட்டி தாராட்டி தமிழூட்டி தன்மான உணர்வூட்டி என்னை வளர்த்து என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்து உணக்கம். அழிந்து வைத்த பருவத்தில் அறியாத நேரத்தில் விட்டுமலை எண்ணங்கள் பிறந்து வர காலத்தில் உயர்மை எழுத்துக்களை உன்னதமாக எழுக்கணித்து நெடிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்து வணக்கம். நீராகி நெருப்பாகி காத்தாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழைத்தல் காத்தல் சொல்லக்கூடிய முற்றோடுக்கு தலைவராக விளங்கும் இந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். இந்த சத்தியமொழி நாட்டை சத்திய சீலன் என்ற பெருமற்றி நீர் வளம் நில வளம் குடி வளமிக்க நாடு என்னுடைய மகேந்திராபுரி நாடு. கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு என் நாட்டு மக்களை அன்பால் அரவணைத்து கண்ணாக பாவித்து சிறப்பான முறையிலே நல்லாட்சி புரிந்து வருகிறேன். யாருக்கே
தோசை கல்லுல
தோசை கல்லில மாவை ஊத்துனா அதுக்கு மேல தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்துனா அதுக்கு மேல இட்லி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி. சட்னி பத்தல சாம்பார் சட்னி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி.
சட்டினி பத்தல சாம்பார் தொட்டுனி. புதுசா வந்திருக்கு புதினா சட்டினி, புதுசா வந்திருக்கு புதினா சட்டினி.
முட்டைய உடைச்சி மாவுல ஊத்துனா அதுக்கு முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டு அதுக்கு ஊத்தாப்பா. முட்டைய உடைச்சி மாவுல ஊத்துனா அதுக்கு முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்ட அதுக்கு ஊத்தாப்பா. டீ கடைக்கு போய்கிட்டு வரட்டா, கட்டி வைங்க சேர்வா பரோட்டா. டீ கடைக்கு போய்கிட்டு வரட்டா.
பட்டி வையுங்க சேர்வா பரோட்டா, சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா.
சிக்கன் ரைஸ் சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வர. தோசை கல்லுல மாவை ஊத்துனா
அதுக்கு பேரு தோசை.
மாமனார் வாழ்க.